இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Konidela Pawan Kalyan అనే నేను.
சினிமா தனிக்கட்சி துணை முதல்வர், தோல்வியை கதறவிட்ட தூக்குதுரை, கோட்டை விட்ட அண்ணன் சிரஞ்சீவி, கோட்டையை பிடித்த தம்பி Pawan Kalyan, பூஸ்ட் ஏத்தும் பவர் ஸ்டாரின் கதை.
ఇది అరుదైనటువంటి.
ஆந்திர மாநில சட்டமன்ற தேர்தலில் அபார வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடித்துள்ளார் சந்திரபாபு நாயுடு. தெலுங்கு தேசம் நூத்தி முப்பத்தி ஐந்து தொகுதிகளிலும், ஜனசேனா கட்சி இருபத்தி ஓரு இடங்களிலும், பாஜக எட்டு இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளன. ஆளும் கட்சியான ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் பதினோரு இடங்களை மட்டுமே கைப்பற்றியது. ஆந்திராவில் கிடைத்த இந்த மாபெரும் வெற்றியின் மூலம் சந்திரபாபு நாயுடுவை காட்டிலும் அதிகமாக பேசப்படுவோராக மாறியிருக்கிறார் Pawan Kalyan. ஜனசேனா கட்சியின் தலைவரான Pawan Kalyan தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகராக திகழ்ந்து வருகிறார். தனக்கென லட்சக்கணக்கான ரசிகர்கள் கூட்டத்தை வைத்துள்ள Pawan Kalyan நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேச கட்சியுடன் கூட்டணி சேர்ந்து தான் போட்டியிட்ட இருபத்தி ஓரு சட்டமன்ற தொகுதிகளிலும் இரண்டு எம்பி தொகுதிகளிலும் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றார். வழக்கமாக தனது அரசியல் நிகழ்வுகள் என்றாலும் சரி, ரசிகர்களை சந்திப்பது என்றாலும் சரி, பிரம்மாண்டமாக கூட்டத்தை கூட்டி மாஸ் காட்டுவது பவன் கல்யாணின் வழக்கம். அதே போல இந்த தேர்தலில் Pawan Kalyan நடத்திய ரோட் ஷோ பிரச்சாரங்கள் மற்றும் பாய் பாய் ஜெகன் போன்ற முழக்கங்கள் தெலுங்கு தேச கட்சியின் வெற்றிக்கு உதவியதாக உள்ளூர் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இத்தகைய அரசியல் சூழலுக்கு மத்தியில் பவன் கல்யாணின் சொந்த அண்ணனான ஆந்திர மெகாஸ்டார் சிரஞ்சீவி கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் பிரஜா ராஜ்யம் என்ற பெயரில் கட்சி ஒன்றை தொடங்கினார். இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஆந்திராவில் நடந்த சட்டசபை தேர்தல் மற்றும் லோக்சபா தேர்தலில் அவரது கட்சி போட்டியிட்டது. அதில் பதினேழு சட்டசபை தொகுதிகளில் வெற்றி கொடி நாட்டிய சிரஞ்சீவியின் கட்சி லோக்சபா தேர்தலில் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை. அதன் பிறகு கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சிரஞ்சீவி தனது கட்சியை கலைத்துவிட்டு காங்கிரஸ் கட்சியுடன் ஐக்கியமானார். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ராஜ்யசபா எம்பியாக்கப்பட்ட சிரஞ்சீவி கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டில் மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். இதனிடையே இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தோல்வியடைந்து ஆட்சியை பறிகொடுத்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை ராஜ்யசபா எம்பியாக தொடர்ந்த சிரஞ்சீவி அதன் பிறகு தீவிர அரசியலில் ஈடுபடவில்லை. தற்போது அவர் காங்கிரஸ் கட்சிக்காக எந்த பிரச்சாரத்தையும் செய்யவில்லை. ஆந்திர அரசியலில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சிரஞ்சீவி பத்து ஆண்டுகளுக்குள் ஃபியூஸ் போனதாக விமர்சிக்கப்பட்டது. அரசியலில் தன்னுடைய அண்ணன் சிரஞ்சீவி காணல் நீர் போல காணாமல் போன சமயத்தில் இரண்டாயிரத்தி பதினாலில் ஜனசேனா என்ற கட்சியை தொடங்கிய Pawan Kalyan பல்வேறு சறுக்கல்களை எதிர்கொண்டார். பத்து ஆண்டுகளாக பவன் கல்யாணுக்கு கிடைக்காத அங்கீகாரம் தற்போதைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் கிடைத்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தெலுங்கு சினிமாவில் நடிகராக அறிமுகமானவர் Pawan Kalyan. முப்பது படங்களை கூட முழுதாக எட்டி பிடித்திராத Pawan Kalyan சண்டை காட்சிகளில் அதிரடி காட்டுவார். இதனால் Pawan Kalyan பவர் ஸ்டாராக திரையில் அவதாரம் எடுத்தார். இவர் கட்சி தொடங்கிய போது சிரஞ்சீவியைப் போலவே தோற்கப் போகிறார் என பலரும் விமர்சனங்களை முன்வைத்தனர். இருப்பினும் பலகட்ட தோல்விகளுக்கு பின்னர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஆந்திர சட்டமன்ற தேர்தலில் ஜனசேனா கட்சி ஒரே ஒரு இடத்தில் மட்டும் வெற்றி பெற்றது. இப்போதும் பலரும் இவரது வீழ்ச்சி காலம் தொடங்கிவிட்டது என விமர்சிக்க தொடங்கினர். இந்த நிலையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் அவர் பெற்றுள்ள வெற்றி பலரையும் வாயடைக்கச் செய்துள்ளது. வெற்றி பெற்ற பின்னர் தனது சகோதரரான நடிகர் சிரஞ்சீவி வீட்டிற்கு Pawan Kalyan சென்றார். அப்போது சிரஞ்சீவி குடும்பத்தினர் ரோஜா மலர்களால் பவன் கல்யாணுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். பவன் கல்யாணை ஆறத் தழுவிய சிரஞ்சீவி பிரம்மாண்ட மாலையை அவருக்கு அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். இதையடுத்து அனைவரும் கேக் வெட்டி தேர்தல் வெற்றியை கொண்டாடி மகிழ்ந்தனர். இதன் மூலம் தன்னை விமர்சித்தவர்களுக்கு Pawan Kalyan பதில் சொல்லிவிட்டார் என அவரது ரசிகர்களும் தொண்டர்களும் கூறி வருகின்றனர். தெலுங்கு தேசம் கட்சி தலைவரான சந்திரபாபு நாயுடு ஆந்திர மாநில முதல்வராக நான்காவது முறையாக பதவியேற்றார். தொடர்ந்து சந்திரபாபு தலைமையிலான அமைச்சரவையில் பவன் கல்யாணுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. ஜனசேனாவுக்கு மூன்று அமைச்சர் பதவிகளும் பாரதிய ஜனதாவுக்கு ஒரு பதவியும் வழங்கப்பட்டுள்ளது. அண்ணன் சறுக்கிய இடங்களில் தானும் விழுந்து விடாமல் தனக்கான ஒரு ஆதரவு வட்டத்தை உருவாக்கி மக்கள் மத்தியில் தன்னை அரசியல் ஆளுமையாக கட்டமைத்து இன்று அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறார் Pawan Kalyan. இப்போது வெற்றி கொண்டாட்டத்தில் ஒற்றுமையாக சந்திரபாபுவும் பவன் கல்யாணும் இணைந்தே காணப்படுகின்றனர். இருப்பினும் இவர் இன்னும் சில மாதங்களில் சந்திரபாபு நாயுடுவுடன் அதிகாரத்திற்காக மோதக்கூடும். அப்போதுதான் ஆட்டமே இருக்கிறது என்கின்றனர் ஆந்திர அரசியலை உற்று நோக்குபவர்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.